நமஸ்காரம். ஒரு கேள்வி வந்திருந்தது, பதில் பார்ப்போம். ஸ்ரீமன் நாராயணன் பாற்கடலில் துயில்கிறார். வெள்ள வெள்ளத்தொரு பாம்பை மெத்தையாக விரித்து அதன் மேல் கள்ளநித்திரை கொள்ளுகிறான்னு பாசுரம். அப்படி பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனை பற்றித்தான் இந்த கேள்வி. பாற்கடல் எங்கிருக்கிறது? பூலோகத்தில் தான் இருக்கிறது. நடு உலகம் பூலோகம், இதற்கு மேலே 6 லோகங்கள், கீழே 6 லோகங்கள். நாம் இருப்பதும் இதே பூலோகம். இதில் மொத்தம் 7 துவீபங்கள் உள்ளன. நாம் இருப்பது நடு துவீபம், ஜம்பூ துவீபம். இதை சுற்றி இருப்பது உப்புக்கடல். இதே போல 6வது துவீபம், மொத்தம் 7ன்னு சொன்னேன். 6வது துவீபம், அதை சுற்றி இருப்பது பாற்கடல். அதனால் நாம் வாழும் பூமண்டலத்திலேயே தான், பூமியில் தான் பாற்கடலும் உள்ளது. அவ்விடத்தில் தான் பெருமான் எப்போதும் சயனித்திருக்கிறார். இது ஒரு செய்தி. இன்னும் கேள்வி சொல்லவில்லை. கேள்வி என்னவெனில், பிரளய காலத்திலே பல வகை பிரளயங்கள் சொல்லப்பட்டுள்ளன. உலகம் அழிகிறது. அதில் பிரம்மாவுக்கு பகல் பொழுது முடிந்தவுடன் முதல் 3 லோகங்கள் அழியும். பூஹு, புவஹ, சுவஹ. மேலுள்ள 4 லோகங்களும் அழியாது. இந்த 3 லோகங்கள் அழிந்தால் அதில் பூலோகம் சேர்ந்தது தானே. அப்ப பாற்கடலும் சேர்ந்து தானே அழிந்துவிடும். ஆமாம், பாற்கடலும் பிரளயத்தில் தான் அமிழ்ந்து போகும். பின் அங்கு சயனித்துக் கொண்டிருந்த யூகவாசுதேவன் பாற்கடல்நாதன் எங்கு செல்வார்? இதுதான் கேள்வி. எளிய பதில். கண்ணன், ராமன் முதலான அவதாரங்களெல்லாம் முடிந்து எங்க திரும்ப சென்றார்? வைகுந்தத்துக்கு சென்றார். அதே போல பாற்கடல் எம்பெருமானும் வைகுந்தத்தை அடைந்து விடுவார்.
மீண்டும் பிரம்மாவுக்கு இரவு முடிந்த பிற்பாடு இந்த லோகங்கள் எல்லாம் சிருஷ்டிக்கப்படும். அப்போது பாற்கடலும் சிருஷ்டிக்கப்படும். அப்போது வைகுந்தத்திலிருந்து திரும்ப திருப்பாற்கடலில் வாசுதேவனாய் வியூகமாய் வந்து சயனிப்பார். அதனால் அவதாரங்களாக இருந்தாலும் மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம், வராக அவதாரம், இது முதலான அவதாரங்களும் சரி, அவதாரங்கள் முடிந்தவுடன் வைகுந்தத்தை அடைந்து விடுவார். அதப்போல் வியூக வாசுதேவனும் பிரளயம் வந்தவுடன் வைகுந்தத்தை அடைவார். இதுதான் பதில். இதோடு சேர்த்து மற்றொரு குறிப்பும் மனதில் கொள்க. இப்படி மூணு லோகங்கள் பிரளயத்தில் அமிழ்ந்த போது இவ்வுலகங்களை தன் வயிற்றில் வைத்து பெருமான் காப்பாற்றுகிறார். அண்டரண்ட பகிரண்ட தொருமாநிலம் எழுமால் வரை முற்றுமுண்ட கண்டங்கண்டீர் திருப்பாணாழ்வார் பாடுகிறார். ஆலமாமரத்தினிலமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழு முண்டான் அரங்கத் தரவினடையான். அதே அமலனாதிபிரானில் பாசுரம். அப்போது அந்த பெருமாள் யார்? அவர்தான் இந்த பாற்கடலில் படுத்துக் கொண்டிருந்தவரா? அவர்தான் மூன்று உலகத்தையும் விழுங்கி வயிற்றில வைத்து காப்பாற்றுகிறாரா? இல்லை. பாற்கடல் எம்பெருமான் வேறுபட்டவர். மூணு லோகத்தையும் தன் வயிற்றில வைத்து காப்பவர் வேறே. அவர்கள் இருவரும் ஒருவர் அல்லர். வயிற்றில் வைத்து காக்கும் எம்பெருமான் மார்க்கண்டேயருக்கு காட்சி கொடுத்தார். இந்த கதை மகாபாரதத்திலும் உள்ளது, பாகவத புராணத்திலும் உள்ளது. அது ஒரு சிறப்பான அவதாரம் நிலை. மூவுலகும் தன் நெறியா வயிற்றில் கொண்டு என்றும் பாசுரம். இந்த மூணு லோகங்களையும் தன் வயிற்றில் வைத்துக் கொண்டு தனி ஒரு இடத்தில் அவர் இருக்கிறார். அவர் வைகுந்தத்தை அடைவதில்லை. அவர் வியூகமூர்த்தியும் அல்லர், பாற்கடல் வாசுதேவனும் அல்லர். திருப்பாற்கடலில் வாசுதேவர் தான் வாசுதேவ, சங்கர்ஷண, பிரத்யும்ன, அனிருத்தன் என்று நால்வராக பிரித்துக் கொண்டிருப்பார். அவர் இந்த பிரளயம் வரும் காலத்தில் திரும்ப வைகுந்தத்தை அடைந்து விடுவார்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.